நாங்கள் சுராஜி, மகேந்திரா இந்தமாரி எல்லா வண்டியும் வச்சுக்கிறோம்.
ம்
ஆ தூக்குண்ணா. ஒரு இதில் என்ன தானே தூக்கும், இந்தமாரி ரோட்டிலலாம் தூக்காது. சவுண்ட்லாம் எல்லா வண்டியோட கம்மியாக தானே வரும் நம்மளுக்கு உக்காந்துட்டு ஓட்டுறதுக்கு. எல்லாமே எடுக்கணும்லாம் வயவுக்கு வண்டிலாம் ஒன்றும் ஹீட் ஆகாது.
ம் ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபோரில் அக்ரோமேக்ஸ் ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்கண்ணா?
ஆ எடுத்து ஒரு மூணு வருஷம் ஆகுதுண்ணா.
ஓகேண்ணா. எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணியிருப்பீங்க?
ஒரு மூணாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடிக்குதுண்ணா.
ஓகேண்ணா. மூணு வருஷத்தில் மூணாயிரத்து மணி நேரம் ஓட்டிக்கிறீங்க.
ஆ
அப்போ வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரத்தி நூறு மணி நேரம், ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓட்டுறீங்கண்ணா.
ஆ
ஓகேண்ணா. என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துறீங்கண்ணா?
ரொட்ரேட்ரு, கொக்கி கலப்பை, அஞ்சு கலப்பை அப்பப்போ யூஸ் ஆனால் இது கரும்பு லோடு ஓட்டுவோண்ணா.
ம் ஓகேண்ணா. இப்போ கரும்புலாம் யூஸ் பண்ணீங்க, அதிகபட்சம் எவ்வளோ டன் வரைக்கும் எடுத்துகிட்டு போவீங்க?
அதிகமாக இருபத்தி ரெண்டு ஏற்றுறதா இருந்தால் முப்பது வரையும் ஏற்றுவோண்ணா.
ஓகேண்ணா. இப்போ ம் இப்போ அவ்வளோ வெயிட்டில் ஏற்றும் போது ஃப்ரண்ட் என்ன தூக்குமா அந்த டிராக்டரு?
ரோட்லே ரோட்லேயே கட்டும். ஆ தூக்குண்ணா. ஒரு இதில் என்ன தானே தூக்கும், இந்தமாரி ரோட்டிலலாம் தூக்காது. கொஞ்சம் சி மா
ம் ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா. இது வரைக்கும் எதனா பிரச்சனை எதனா கொடுத்துருங்களா வண்டியில்?
இல்லைண்ணா, எதுவும் பிரச்சனைலாம் கொடுக்கறதில்லண்ணா.
ஓகே. மெயின்டெனன்ஸ் உங்க கம்மியாக இருக்குது.
கம்மி தானே மெயின்டெனன்ஸ்.
ஓகே, ஒன்லி ஆயில் சர்வீஸ் தான் பண்ணுறீங்க இப்போ.
ஆயில் சர்வீஸ் தான்.
ஓகேண்ணா. இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் இதுக்கு எவ்வளோண்ணா செலவாகும் இந்த வண்டிக்கு?
நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் ஒரு மூணாயிரரூவா ஆகுண்ணா.
மூவாயிரரூபா ஆகும். அப்போ சார் சர்வீஸ்னு பார்க்கும்போது ரேட்டு ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது, மெயின்டெனன்ஸும் கம்மியாக தான் இருக்குண்ணா.
ம் ரேட்டு கம்மி தான்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா, அந்த டிராக்டர் ஃபீல்டில்?
இதில் நான் ஒரு ஆறு ஆறு வருஷமாக இருப்பேண்ணா.
ஆறு வருஷமாக இருக்கீங்கண்ணா. ஓகே.
ஆ
நீங்கள் என்னென்ன டிராக்டராக உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஓட்டுருக்கீங்கண்ணா?
நாங்கள் சுராஜி, மகேந்திரா இந்தமாரி எல்லா வண்டியும் வச்சுக்கிறோம்.
ம் ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சம் என்ன டிராக்டர் இருக்குண்ணா?
எங்கள் ஊரில் சோனாலிக்கா தானே அதிகபட்சம் இருக்கும்.
சொனாலிக்கா தான் அதிகமாக இருக்குது.
ஆ
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ அதை மாதிரி இடத்துல நீங்கள் டூட்ஸ் டிராக்டர் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கீங்கண்ணா.
ஆ
எப்படி எப்படி வாங்குனீங்க? யார் சொல்லி வாங்குனீங்க? என்ன பிடிச்சி வாங்குனீங்கண்ணா?
இது பாசத்தில் எங்கள் சின்ன பையன் சொன்ன மூலியமாக வாங்கினதுண்ணா.
ம் ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டோட்டர்லாம் போட்டு யூஸ் பண்ணுறீங்க. ரொட்டோவேட்டர்னா எத்தனை பிளேடுண்ணா? முப்பத்தி ஆறுங்களா இல்லை நாற்பத்தி ரெண்டுங்களா?
நாற்பத்தி ரெண்டுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு பிளேடு தான் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு பிளேடு போட்டு யூஸ் பண்ணும்போது எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க? இப்போ இந்த மண்ணுக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க? லோவில் ஓட்டுறீங்களா, லைவில் ஓட்டுறீங்களா?
இந்த பாஞ்சு நான் லோவில் தானே ஓட்டுவோம்.
பதினஞ்சு தான் வச்சு ஓட்டுறீங்க.
ஆ
ஓகேண்ணா. இப்போ இதுக்கு மைலேஜ் எந்த அளவுக்கு தரும் உங்களுக்கு?
மைலேஜ் வந்து ஒரு மூன்றரை தருண்ணா.
மூன்றரை தரும். கலப்பிக்குண்ணா?
கலப்பிக்கு கொக்கி கலப்பி கேட்குறீங்களா?
ம் ஆமாண்ணா,
கொக்கி கலப்பிக்கு ஒரு நாலு போகணும் ஒரு ஏக்கருக்கு.
நாலு போகும்.
ஆ
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தி ஆறு டன் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிற சொன்னீங்கன்னா, இப்போ ரோடு ரன்னிங்கில் எவ்வளோ ஸ்பீட் தான் போகும் இந்த டிராக்டரு?
ஃபீடாண்ணா?
ஆமாம்,
ஃபீடு ஒரு போனால் இருபது போகணும், அதுக்கு மேலே தாண்ட மாட்டேண்ணா.
இருபதுக்கு போகும். ஓகேண்ணா.
ஆ
அது மாதிரி ரோடு ரன்னிங் போகும்போது எந்த அளவுக்கு வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்கும்? ஏன்னா வண்டி ஏன்னா அலாயுமா, குதிக்குமா?
இல்லைண்ணா, எதுவும் பண்ணாதுண்ணா. அது மட்டும் கார் மாரி போயிட்டே இருக்குண்ணா.
அது மாதிரி தான் போய் நிற்கும். ஓகே. அது மாதிரி வண்டியோட சவுண்டும் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்குது?
சவுண்ட்லாம் எல்லா வண்டியோட கம்மியாக தானே வரும் நம்மளுக்கு உக்காந்துட்டு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குண்ணா.
ம் அது மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்து வண்டியில் ஓட்டிருப்பீங்க. அப்படி ஓட்டும் போது வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது? வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
வீட்டெலாம் அந்த அளவுக்கு தெரியலண்ணா.
ம்
ஹீட்டு.
ஓகே ஓகே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் போது சைட் ஷிஃப்ட் இருக்குண்ணா. நீங்கள் சென்டர் ஷிஃப்ட் யூஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்டர் ஷிஃப்ட் இருந்தால் நல்லா இருக்குமா இல்லை சைடு ஷிஃப்ட் இருந்தால் நல்லா இருக்குமாண்ணா?
இல்லைண்ணா சைடு தானே நல்லாயிருக்கும்.
சைடு தான் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ ச
ஓகேண்ணா. சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா நீங்கள் அவங்களுக்கு என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ எடுக்கலான்னு தானே சொல்லுவேன்.
ஓகே, என்னென்ன காரணத்துக்குலாம் எடுக்கலாம், யாரெல்லாம் எடுக்கலாம், எவ்வளோ ஏக்கர் வச்சுருங்க எடுக்கலாம், வாடகைக்கு ஓட்டுறவங்க எடுக்கலாமா இல்லை சொந்த உபயோகம் கரெக்டாக இருக்குமா, அதை மாதிரிண்ணா?
எல்லாமே எடுக்கணும்லாம் வயவுக்கு.
ம்.
வண்டிலாம் ஒன்றும் ஹீட் ஆகாது, எப்படி வேணாலும் எடுக்கலாம்.